ஹே ஆல், இது Jeniyin Ulagam. இன்னைக்கு நான் என்ன காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செஞ்சேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். மற்ற சில விஷயங்களும் உங்கள் கூட நான் இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். 2 செட்டு பால் வந்து நான் காய வச்சிருந்தேன். ஒன்று வந்து தண்ணி ஊற்றி காஃபிக்கு காய வச்சிருவேன். இன்னொன்று வந்து தண்ணி ஊற்றாம கெட்டியாக வந்து புற ஊத்துறதுக்கு காய வச்சுட்டு அதில் தான் உர ஊற்றுவேன். அந்த மாதிரி நம்ம கெட்டியான பாலில் உர ஊற்றினா மட்டும்தான் தயிர் வந்து நல்லா கெட்டியாக வரும். இந்த கார்ன் வந்து திங்கக்கிழமை பெங்களூர்லேருந்து வாங்கிட்டு வந்தது, அது அப்படியே இருந்துச்சு. சரி இன்னைக்கு வந்து அதை ஸ்டீம் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு அதை வந்து ஸ்டீம் பண்ணுறதுக்கு ஸ்டீமரில் வச்சாச்சு. ரசம் வந்து நேற்று வச்ச ரசம் இருந்துச்சு. சரின்னு அந்த ரசத்தை கொஞ்சம் சூடு பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு சூடு பண்ணி வச்சாச்சு. காலையில் நான் வந்து பொட்டுக்கடலை சட்னி செய்யறதுக்கு தான் வந்து ரெடி பண்ணி வச்சுருந்தேன். பொட்டுக்கடலை சட்னி அரைச்சாச்சு. அதை வந்து தாளித்து கொட்டிடலான்னு சொல்லிட்டு அதை தாளித்து கொட்டிட்டேன். தாளிக்கிறதுக்கு நான் வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவேன். அதே மாதிரி தோசைக்கும் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தோசை சுட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நல்லது உடம்புக்கு. கடலை எண்ணெய் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். ஆனால் நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஆனால் எனக்கே இது வந்து தெரியாது. எங்கள் சித்தி ஒரு நாள் சொன்னாங்க, நான்லாம் வந்து நல்லெண்ணெயில தான் கண்ணு தோசை செய்வேன், நீயும் நல்லெண்ணெயில வந்து தோசை செய்ய அப்படின்னாங்க. ஒரு சிலர் நமக்கு வந்து பெரியவங்க வந்து இப்படி சொல்லி தருவாங்க. இல்லை அப்படின்னா நானும் எப்பயும் போல கடலை எண்ணெயில தான் வந்து தோசை செஞ்சிட்டு இருந்தேன். எங்க சித்தி வந்து எப்ப சொன்னாங்களோ நல்லெண்ணெய் நல்லா இருக்கும் அதுல செய், அது உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொன்னதுல இருந்து நான் நல்லெண்ணெயில தோசை செய்ய ஆரம்பிச்சுக்கிட்டேன். தோசைக்கு மேல ஊத்துற அந்த நல்லெண்ணெய் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதே மாதிரி பொடிக்கு ஏதாவது சட்னி தாளிக்கிறதுக்கு இதுக்கெல்லாம் வந்து நான் நல்லெண்ணெயை தான் யூஸ் பண்ணுவேன். கடலெண்ணெயை விடவே நல்லெண்ணெய் உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எல்லாமே நம்ம பெரியவங்க சொல்லி தான் நம்ம கேள்விப்படுறது. ஒவ்வொரு விஷயமுமே வந்து நமக்கு மற்றவங்க சொல்லி தரது தான். அதை வச்சுதான் நம்ம வந்து இது நல்லது இது கெட்டது அப்படின்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த பொட்டுக்கடலை சட்னி எனக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது. ஹாஸ்டல்லலாம் நான் படிக்கும் போது, நான் 7th ஹாஸ்டல்ல தான் இருந்தேன். ஹாஸ்டல்ல படிக்கும் போது இந்த பொட்டுக்கடலை சட்னி வந்து செம தண்ணியா ஒரு பொட்டுக்கடலை சட்னி இட்லிக்கு வந்து கொடுப்பாங்க. அந்த பொட்டுக்கடலை சட்னியை நான் தொடவே மாட்டேன். என்னைக்கு பொட்டுக்கடலை சட்னியோ அன்னைக்கு நான் பட்னியா கூட இருந்துக்குவேன். ஆனா பொட்டுக்கடலை சட்னி வந்து சாப்பிட மாட்டேன். புளி பசித்தாலும் புல்லை தின்னாதுங்கிற மாதிரி நம்ம உப்புமாவும் பொட்டுக்கடலை சட்னியும் சாப்பிடவே மாட்டேன் நான். அந்த மாதிரி ஹாஸ்டல்ல உப்புமா சாப்பிடாம இருந்து வீட்டுல செய்யற உப்புமாவும் நான் எப்பயுமே சாப்பிட மாட்டேன். இன்னைக்கு பொட்டுக்கடலை சட்னி தான். என் பையனுக்கு பொட்டுக்கடலை சட்னினா ரொம்ப பிடிக்கும். அவனுக்கு வந்து இந்த தக்காளி சட்னி, புதினா சட்னி, கொத்தமல்லி சட்னி இதெல்லாம் வந்து அவ்வளோ லைக் பண்ணி சாப்பிட மாட்டான். எதுனாலும் ஒரு சின்ன கொஞ்ச நாச்சும் பொட்டுக்கடலை சட்னி செஞ்சிட்டோம்னா அதை சாப்பிட்டுக்குவான். உரம் ஊத்துறது வந்து நம்ம நிறைய பேத்துக்கு தெரியும். நான் வந்து இப்படிதான் உரம் ஊத்துவேன். இந்த ஆடையெல்லாம் இப்படி இது பண்ணி விட்டுட்டு கம்மியா, அப்படின்னா நிறைய உரம் ஊற்றக்கூடாது, ஒரு அரை ஸ்பூன் எடுத்து அப்படியே ஊற்றி விட்டு லைட்டாக கலக்கி விட்டுட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நல்லா வந்து தயிர் வந்து மதியானத்துக்கெல்லாம் துவஞ்சிரும். இன்னைக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்னா தோசையும் பொட்டுக்கடலை சட்னியும் தான். இனிமேல் தான் மதியத்துக்கு நான் வந்து லஞ்ச் செய்ய ஆரம்பிக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா Jeniyin Ulagam நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோஸ் நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ண மறக்காதீங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு இன்னும் என்கரேஜ்மெண்ட்டா இருக்கும். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம். Thanks for வாட்சிங்.